நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம், மதுரை பெஞ்ச் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இருந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஆர்டர்ஸ் இஷ்யூ பண்ணது வந்து நேற்று பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, கெஸ்ட் லெக்சரர், ஸோ ஃபேக்கல்ட்டியை வந்து ரெக்ரூட் பண்ணுறதுல இருக்கிற டிலே இப்போ ப்ரெசன்ட் சுச்சுவேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான். நிறைய அரசு கலை கலை கல்லூரிகள், யூனிவர்சிட்டிஸ், ஸோ பல்கலைக்கழகங்கள் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கேட்டகரியில் நிறைய டீச்சிங் போஸ்ட் வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருக்கட்டும், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், ப்ர ப்ரொஃபஸர் கேரியராக இருக்கட்டும், இதெல்லாமே கான்ட்ராக்ட் பேசிஸ்லேயோ இல்லை டெம்ப்ரரி பேசிஸ்லேயோ நிறைய இடத்துல temporary arrangement such as guest ஃபேக்கல்ட்டியாக இருக்கட்டும், teaching assistant, academic consult, ad hoc faculty, இது மாதிரி வந்து ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸ்லேயே வச்சுருக்காங்க. ஸோ இந்த பர்மனெண்ட் ஃபேக்கல்ட்டி போட்டால் தான் வந்து இந்த மாதிரியான இப்போ ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனில் இது சரியாக இருக்கும். நிறைய இடத்துல வந்து இது பண்ணலையே அப்படிங்கிறதையும் கோர்ட்டு பாயிண்ட் அவுட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ பர்மனெண்ட் ஃபேக்கல்ட்டி போட்டதுக்கு அப்புறம் தான் நிறைய இப்போ இருக்கிற சமுதாயம், மாணவ சமுதாயம் வந்து குயிக்காக வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். அப்போ தான் வந்து பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இதை டிசைரபிள்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதில் வந்து ரெண்டு விஷயத்தை பாயிண்ட் அவுட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதில் வந்து என்னென்னா, ஒன்று வந்து கவர்மெண்ட் ஜிஓ. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இதில் நம்ம சொல்ல வந்தது என்னென்னா, கான்ஸ்டியூன்ட் காலேஜில் கவர்மெண்ட் ஆர்டரை பொறுத்தளவு இவங்க மென்ஷன் பண்ணது இந்த இதில் வந்து ஜிஓ நம்பர் இரநூத்தி நாற்பத்தி ஏழு ஹையர் எஜுகேஷன் எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் உள்ள கெஸ்ட் லெக்சர்ஸையும் வந்து அலோவ் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான். ஸோ இதை பற்றி நம்ம நேற்றே நான் சொல்லியிருந்தோம், ஒரு வீடியோ போடுறோன்னா அதுதான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஹையர் எஜுகேஷன் சொன்ன இந்த Tamil Nadu college education filling up the post of assistant professor government arts and science college, college of education, direct recruitment, allowing guest lecturers government college to participate in the written exam examination as one time measure. So G O number இரநூத்தி நாற்பத்தி ஏழுங்கிறது தான் எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்போ வந்து கொடுத்தது தான். ஸோ இதில் என்னென்னா, இதில் டேரெக்டாக இந்த இதை சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் வந்து இதில் இன்னொன்று நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதையும் நான் வந்து இந்த வீடியோவில் நான் அடுத்தது சொல்கிறேன். ஸோ ப்ரிவைலிங் வெயிட்டேஜ் மார்க் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு மார்க் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் வந்து ஏற்கனவே வந்து டிஆர்பியில் ஃபாலோ பண்ணாங்க. ஸோ இந்த எக்ஸிஸ்டிங் மெத்தட் மூலமாக வந்து பழைய இந்த ஃபார்மேட் வந்து நாங்கள் நிறுத்திடுறோம், இனிமேல் ரிட்டன் எக்ஸாம் நடத்த போகிறோம். ரிட்டன் எக்ஸாமில் இரநூறு மார்க்கு, இன்டர்வியூ, அதுக்கப்புறம் வந்து அவங்களோட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இது பொறுத்து இதில் முப்பது மார்க் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணி மொத்தம் இரநூத்தி முப்பது மார்க்குங்கிறத ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. So total post of assistant professor அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தெட்டு போஸ்ட்டு வந்து மொத்தம் இருக்குது. இதில் நாலாயிரம் போஸ்ட்டுக்கு தான் இப்போதைக்கு வேக்கன்சி நாங்கள் போடுறோம். டூரிங் this year recruitment மூலமாக நாங்கள் இதை அடாப்ட் பண்ணி இந்த மெத்தடை மூலம் ஃபாலோ பண்ணி நாங்கள் ரெக்ரூட்மெண்ட் போட்டுருவோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இது இல்லாமல் qualified guest lecturers, so working in government arts and science college, science college, college of education, so இவங்க இவங்களையும் இந்த ஓப்பன் காம்படிஷனில் ஃபாலோ பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு வந்து நாங்கள் வந்து இதுக்கு தேவையான வெயிட்டேஜ்னு அவங்களுக்கு சூட்டபுள் வெயிட்டேஜ் மார்க்கை நாங்கள் கொடுப்போம். ஸோ அவங்க இது வரைக்கும் சர்வீஸ் என்னென்ன சர்வீஸ் எவ்வளோ சர்வீஸில் இவங்க இருந்தாங்களோ அந்த கவர்மெண்ட் காலேஜில் அவங்க ரெண்டர் பண்ண service as per the U G C குவாலிஃபிகேஷனை பற்றி இருக்கிறவங்களுக்கு நாங்கள் வந்து ஒரு ஸ்பெஷல் கன்சர்ன் எடுப்போம் அப்படிங்கிறத சொல்லி வச்சுருந்தாங்களாம். ஸோ இதில் வந்து இவங்க மீட்டிங்கில் போட்டு இந்த மாதிரியான டிசிஷன் எடுத்ததுக்கப்புறம் கவர்மெண்ட் வந்து இந்த நைன்த்தில் படித்ததைப்படி ஸோ அவார்டிங் ஆஃப் அவங்களுக்கான டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும், அவங்களோட குவாலிஃபிகேஷனாக இருக்கட்டும், இன்டர்வியூவாக இருக்கட்டும், introducing written exam கம்ப எக்ஸாமினேஷன் மெத்தட். ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு இப்போ government arts and science college, college of education through direct method மூலமாக TRB மூலமாக தான் போட போகிறாங்க. ஸோ இந்த ப்ரேசஸில் அவங்க குவாலிஃபிகேஷன், அவங்களோட இன்டர்வியூவில் எடுக்கிற மார்க்கு, கம்படிட்டிவ் எக்ஸாமில் அவங்க எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறாங்க, இதை பேஸ் பண்ணி தான் வந்து மேக்ஸிமம் வந்து நாங்கள் போர்டில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை கவர்மெண்ட் வந்து கேர்ஃபுல்லாக எக்ஸாமைன் பண்ணி இந்த ரெக்வஸ்ட் இந்த டைரக்டரேட் ஆஃப் காலேஜ் எஜுகேஷன்லேருந்து இந்த ரெக்வஸ்ட் எடுத்ததுனால ஸோ அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு ஸோ இவங்களுக்கு வந்து ஆர்டர் இஷ்யூ பண்ணி ஃபிஃப்த்தில் சொன்னது மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வந்து ஒரு கிராண்ட் பர்மிஷன் கொடுக்குது. என்ன மாதிரி என்னன்னா, University Grants Commission qualified guest lecturers government arts and science college, college of education இதில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஸோ ஓப்பன் காம்படிஷனில் அவங்களுக்கு வந்து க வாய்ப்பு வந்து கொடுக்குற மாதிரி ஸோ அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்து ஸோ ஃபாலோவிங் ப்ரொசீஜர் படி கவர்மெண்ட் ஆர்டர் நைன்த்தில் சொன்னது மாதிரி கவர்மெண்ட் கெஸ்ட் லெக்சர் யார் யாரெல்லாம் வந்து ரிட்டன் எக்ஸாமை கிளியர் பண்ணுறாங்களோ, இப்போ ஃபோர் தௌசண்ட் வேக்கன்சின்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த எக்ஸாமை யார் யாரெல்லாம் கிளியர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணி முடித்து அந்த அவங்களுக்குள்ள அந்த பார்ட்டில் என்ன கொடுக்குறோம் அப்படிங்கன்னா அவங்களுக்கு வெயிட்டேஜ் மார்க் கொடுக்குறோம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா வெயிட்டேஜ் மார்க் வந்து ரெண்டு மார்க்கு ஒவ்வொரு academic teaching experience. For example guest லெக்சர்ஸ்க்கு நீங்கள் உடனே சொல்லலாம், முன்னாடி வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பத்து மாதம் தான் சேலரி வாங்குறாங்க, அதுக்கப்புறம் தான் பதினோரு மாதங்களுக்கு வாங்க ஆரம்பித்தாங்க. ஸோ அதனால் எக்ஸாம்பிள் அப்படின்னு போட்டு பதினோரு மாதங்கள் அப்படிங்கிறத வந்து ஒரு அகாடமிக் இயராக இவங்க சொல்கிறாங்க. இது சப்ஜெக்ட் டு மேக்ஸிமம் எத்தனை மார்க் வரைக்கும் தருவாங்க அப்படின்னா பதினைந்து மார்க் வரைக்கும் தான் தருவாங்க. ஸோ அந்த இயர்ஸ் ஆஃப் சர்வீஸ் ரெண்டட் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் காலேஜஸில் இப்போ பதினஞ்சு மார்க்குனா ஏழு வருடம் ஆறு மாதம் ஒர்க் பண்ணியிருக்கணும். ஏழு வருடம் இந்த ஆறு மாதம் ஒர்க் பண்ணியிருந்தாங்கன்னா மட்டும்தான் இவங்களுக்கு பதினஞ்சு மார்க்கு ஃபுல்லாக வழங்கப்படும். இந்த மார்க் ரெண்டர் சர்வீஸ் வந்து கவர்மெண்ட் காலேஜஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு மட்டும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. அட் the same time இவங்களுக்கு வந்து இது as a one time measure, இது ஒரே ஒரு முறை மட்டும் இதை பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த marks awarded for the experience அவங்களுக்கு இன்டர்வியூவில் எவ்வளோ மார்க் கொடுப்போம் அப்படிங்கிறத கீழே இருக்கிற நிபந்தனையின்படி நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னா கவர்மெண்ட் காலேஜஸில் அவங்க வந்து கெஸ்ட் லெக்சராக இருக்கிறவங்க அவங்க ஒர்க் பண்ணுற experience, teaching experience as per the University Grants Commission, U G C Grants Commission யூஜிசியோட approval படி education qualification time to time போஸ்ட்டுக்கு அந்த சேங்ஷன் வந்து கவர்மெண்ட் பண்ணுது. ஸோ அந்த அப்ரூவ்டு அப்படிங்கிறது வந்து இதில் இதில் தான் நான் நேற்றே இது நான் சொல்லியிருந்தேன். என்னென்னா யூஜிசி குவாலிஃபிகேஷன் யூஜிசி குவாலிஃபிகேஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அது பிஜி ஐம்பது பர்சன்டேஜ் மார்க் இருந்தால் போதும். அதுவே வந்து பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுக்கு முன்னாடி பிஜி வித் ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் நீங்கள் வந்து பாஸ் நெட் இல்லை ஸ்லெட் பாஸ் பண்ணியிருந்தால் போதுமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிஜி நெட்டை செட் பாஸ் பண்ணியிருக்கணும், பிஜி ஐம்பத்தஞ்சு மார்க் இருக்கணும். இல்லைன்னா எம்ஃபில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுக்குள்ளே முடிச்சிருக்கலாம். இது நைன்டி த்ரீ எம்ஃபில்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து சப்மிட்டட் பிஹெச்டி டெசர்டேஷன், நீங்கள் பிஹெச்டி பயோவாய்ஸ் முடிக்கணும் இல்லை, டெசர்டேஷனை நீங்கள் கொண்டு போய் சப்மிட் பண்ணாலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கூட நீங்கள் இந்த மேக்ஸிமம் மார்க்லேருந்து எக்ஸப்ஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் பிஜி நெட்டு செட்டு நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். இல்லைன்னா நீங்கள் டெசர்டேஷனை ரெண்டாயிரத்தி ரெண்டில் நீங்கள் சப்மிட் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு வந்து பிஹெச்டி நாங்கள் கன்ஃபர் பண்ணுவோம், அதாவது யூஜிசி குவாலிஃபிகேஷனில் நாங்கள் உங்களுக்கு கன்சிடர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி ஆறில் பார்த்தீங்கனாலும் இதே தான், பிஜி ஐம்பத்தஞ்சு பர்க்கு மா மா மாஸ் மா பர்சன்டேஜ் இருக்கணும், நெட் செட் முடிச்சிருக்கணும் ரெண்டாயிரத்தி ஆறு பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும். இல்லைன்னா நீங்கள் எம்ஃபிலாக இருந்து யூஜி கிளாஸ்க்கு எடுத்துருக்கலாம், இல்லைன்னா பிஹெச்டி முடிச்சுட்டு நீங்கள் வந்து பிஜிக்கு கிளாஸ் எடுத்துருக்கலாம். இதனால் இதையும் வந்து கன்சிடர் பண்ணுறாங்க. அதே மாதிரி முப்பதாறு ரெண்டாயிரத்தி பத்து பிஜி ஐம்பத்தஞ்சு percentage minimum mark NET SLET வச்சுருக்கணும், இல்லைன்னா நீங்கள் பிஹெச்டி வச்சுருக்கலாம். இதுதான் ப்ரெசன்ட் குவாலிஃபிகேஷன். இதுதான் வந்து டைம் டு டைம் இது மாறுற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்களுக்கான மார்க் இந்த பேசிஸில் தான் நாங்கள் எடுப்போம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி வைவா ஓசி, ஸோ இன்டர்வியூ. ஸோ இப்போ வந்து ஒரு கேண்டிடேட் வந்து பதினைந்து மார்க்குக்கு கீழே எக்ஸ்பீரியன்ஸ், அவங்களுக்கு மார்க் வந்து இப்போ ஏழு புள்ளி ஐந்து வருடம்னு சொல்கிறாங்க, அதோட கம்மியாக அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா ரிமைனிங் மார்க் என்னவோ அதை வந்து அவங்களுக்கு வைவா வாய்ஸ் காம்பனண்ட்டாக நாங்கள் கொடுத்துருவோம். ஸோ ரிமைனிங் காம்பனண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது வைவா வாய்ஸ் வந்து அந்த மாதிரி கேண்டிடேட்டுக்கு எப்படி நாங்கள் வந்து கண்டக்ட் பண்ணுவோம் ரிமைனிங் மார்க்ஸ் அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பீரியன்ஸ் ப்ளஸ் வைவா வாய்ஸ்க்கே மொத்தமாக சேர்த்து முப்பது மார்க். இப்போ ஒரு கேண்டிடேட் வந்து நாலு மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காரு, எட்டு மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காருன்னா நாலு வருடம் தான் அவர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இல்லை கல்வியியல் கல்லூரியில் ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோன்னா அவங்களுக்கு வந்து வைவா வாய்ஸுக்கு எவ்வளோ மார்க் இருக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இருபத்தி ரெண்டு மார்க்குக்குமே வைவா வாய்ஸ் இருக்கும். ஸோ மேக்ஸிமம் இருபத்தி ரெண்டு மார்க் அப்படின்னா அவங்களுக்கு முப்பது மார்க்கு கணக்கு பண்ணுவோம். ஸோ இல்லாமல் இந்த பதினஞ்சு மைனஸ் ஆக்சுவல் எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எட்டு மார்க் வந்து ஒருத்தர் ஸ்கோர் பண்ணியிருக்காரு அப்படின்னா அவங்களுக்கு வைவா வாய்ஸ் பதினஞ்சு மார்க்குக்கு இருக்கும். ஸோ அந்த இந்த எட்டு மார்க் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்க்கு, பதினஞ்சு மார்க் வந்து வைவா வாய்ஸ்க்குன்னு சொல்லி மொத்தம் இருபத்தி ரெண்டு மார்க் வந்து இந்த இருபத்தி ரெண்டு மார்க் வந்து அவங்களுக்கு டேரெக்டாகவே நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிடுவோம். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இந்த நாலு வருஷ எக்ஸ்பீரியன்ஸ்னால் எட்டு மார்க்கு, மீதி இருபத்தி ரெண்டு மார்க்குக்கு இவங்களுக்கு as per the ratio four component படி நாங்கள் வந்து அவங்களுக்கு இன்டர்வியூவில் வந்து நாங்கள் வந்து பேசிஸில் பிரிச்சிருப்போம். ஆக மொத்தம் உங்களுக்கு முப்பது மார்க் அப்படிங்கிறது வந்து கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கு இது மாதிரியான ஒரு ஸ்பெஷல் ஒன் டைம் மெஷர் அப்படிங்கிறத இவங்க சொல்லியிருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த ஜிஓ நம்பர் இரநூத்தி நாற்பத்தி ஏழு. ஸோ யூனிவர்சிட்டி குவாலிஃபிகேஷன் படி அந்தந்த டயத்துக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த காலகட்டத்தில் கெஸ்ட் லெக்சர்ஸ் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு யூஜிசி குவாலிஃபிகேஷன் அந்தந்த காலகட்டத்தில் என்ன சொல்லப்படுதோ அதன் வழிமுறைகளின் படி தான் இது பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் இந்த ஜிஓ இரநூத்தி நாற்பத்தி ஏழு. இந்த ஒன் டைம் மெஷர் அப்படிங்கிறது எப்படின்னா இந்த ஒரு முறை மட்டும். நீங்கள் அதுக்கப்புறம் கேட்கலாம், ஒரு அந்த இன்டர்வியூ ப்ராசஸ்க்கு வந்து நீங்கள் உடனே சொல்கிறீங்களா இந்த இருபத்தி ரெண்டு மார்க் எப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் மற்ற நபர்களுக்கு எப்படி அப்படிங்கிறத வந்து நாங்கள் அடுத்த வீடியோவில் சொல்கிறோம். இது மட்டும் இல்லாமல் நான் இன்னொரு வீடியோலையும் நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இந்த ஜிஓ நம்பர் ஃபிஃப்டி சிக்ஸ் அஞ்சாம் நம்பரில் சொல்லிட்டு பாருங்கள், G O number fifty six education higher education department dated இருபத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபது. இதையும் அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். நான் அடுத்த வீடியோவில் நாங்கள் டெஃபினட்டாக இதை பற்றி நாங்கள் கண்டிப்பாக பேசுகிறோம். ஏன்னா இதில் லெங்க்த்தியாக வீடியோ போணுச்சுன்னா அது நிறைய பேர் வந்து அதை ஷேர் பண்ண மாட்டாங்கிறதுக்காக சொல்கிறேன். நான் அடுத்தடுத்த வீடியோவில் வெரி சீக்கிரமாக இதோட அடுத்தடுத்த வீடியோவில் இந்த மாதிரியான நியூஸ் எல்லாத்தையுமே நாங்கள் டெஃபினட்டாக இதில் ஆட் பண்ணுறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். சிஎஸ் பொன் கார்த்திகேயன் சேனல். ஸோ ஏற்கனவே சப்போர்ட் பண்ணுறவங்க நிறைய பேர் ஷேர் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஏன்னா உங்களோட சப்போர்ட் மூலமாக தான் நாங்கள் நிறைய விஷயங்கள்னா நிறைய புது புது விஷயங்கள் செய்யணும். இது இல்லாமல் பார்ட்டு இங்கிலீஷ்க்கு நாங்கள் சம்மரி போட்டுட்ருக்கோம். இது மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம ரெகுலராக அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much for your support. மறக்காமல் சிஎஸ் பொன் கார்த்திகேயன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் இந்த சொல்கிறேன், நம்ம வீடியோ இன்னொரு சில வீடியோலாம் போடுறேன்னு சொல்லியிருந்தேன், அந்த வீடியோவையும் அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் போடுறோம். Thank you so much for வாட்சிங் this video. Thank you.